கோவை மாநகரில்தான் அரசுக்கு வருவாய் ஈட்டி தருகிறது. இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளில் கோவை, சென்னை,
ஏங்க மாண்புமிகு உறுப்பினர், நீங்க இந்த அரசு நிலையத்திற்கு சொந்தமான இடம் இருக்கு, அதை வாங்கி பண்ணி தருவீங்களான்னு கேட்டீங்க.
இருங்க ஒரே வரியில இப்போ முடிச்சிருவேன். ஒரே வரி,
அதுக்கு அந்த கோயம்புத்தூர்னு ஒண்ணுதான் எல்லாருக்குமே தெரியும், தொழில் நகரம் நல்லா இருக்கு. அந்த வரலாறு இப்ப சொல்ல நேரம் இல்லை, முடிங்க.
ஒரே இதுதான்.
இல்ல அது அதுதான் தெரியுமா எல்லாருக்கும், தொழில் வேலை வாய்ப்பு
இன்னும் அண்ணா நான் ஐயா உங்களுக்கு ஈஸியா முடியும்.
இல்ல. முடிங்க முடிங்க.
நான் கேள்வி ஈஸியா தானே கேட்குறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கும் செயற்குறிப்பு ஏதும் அரசின் பரிசீலனை இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் amman k. arjunan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு எங்களது கழக பொதுச் செயலாளர் அவர்களையும் எதிர்க்கட்சி கொறடா அவர்களையும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களையும் வணங்கி, கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணபதி கிழக்கு, மேற்கு, வடவள்ளி, வீரகேரளம், தெலுங்குபாளையம் உள்ப உள்ள பகுதிகளில் சிறு குறு தொழில் அதிகம் உள்ளதால் அங்கு ஒரு தொழிற்பேட்டை அமைக்க அரசு முன் வருமா என தங்கள் வாயிலாக கேட்ட அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோயம்புத்தூர் வடக்கு தொகுதிக்கு அருகாமையில் உள்ள அருகாமையில் அமைந்துள்ள குறிஞ்சி தொழிற்பேட்டையில் சுமார் ஐயாயிரம் தொழிலாளர்களுடன் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொழில்மனைகள், தொழிற்பேட்டையில் சுமார் அறுநூறு தொழிலாளர்களுடன் இருபத்தொன்பது தொழிற்சாலைகளும், மலுசம் மலுமிச்சம்பட்டி தொழிற்பேட்டையில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுடன் நூற்றி இருபத்தி எட்டு தொழிற்சாலைகளும், ஆக மொத்தம் மூணு சிட்கோ தொழிற்பேட்டைகள் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில் அருகிலே ஏற்கனவே இயங்கி வருகிறது. அது இல்லாமல் மோப்பேரி பாளையத்தில் பத்து கோடியே அரசு மானியத்துடன் ரூபாய் இருபத்தி நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் திட்ட மதிப்பில் இருநூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பில் இருநூத்தி ரெண்டு மனைகள் மனைகளை கொண்டும், கள்ளப்பாளையத்தில் பத்து கோடி அரசு மானியத்துடன் ரூபாய் இருபது கோடி திட்ட மதிப்பீட்டில் நூற்றி பதினாறு புள்ளி ரெண்டு நாலு ஏக்கர் பரப்பில் நூற்றி இருபது மனைகளை கொண்டும் ரெண்டு தனியார் தொழிற்பேட்டைகள் கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் சவலபாளையத்தில் ஒன்பது கோடியே மூணு லட்சம் ரூபாய் அரசு மானியத்துடன் பதினெட்டு கோடியே ஆறு லட்சம் திட்ட மதிப்பில் நாற்பத்தொன்னு புள்ளி நாற்பது நாலு ரெண்டு ஏக்கர் பரப்பில் எழுபத்தெட்டு மனைகள் கொண்ட தனியார் தொழிற்பேட்டை அமைக்கும் பணி முடியும் தருவாயில் உள்ளது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிய இப்பகுதிகளில் புதியதாக தொழிற்பேட்டை அமைக்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் amman k. arjunan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு அமைச்சர் கூறிய கூறிய இடங்கள் மலுமிச்சம்பட்டி, குறிச்சி, காளப்பட்டி போன்ற இடங்கள் நகர் என்னுடைய தொகுதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கணபதி, சங்கனூர் போன்ற இடங்களிலே சிறு குறு தொழில் அதிகமாக உள்ளது. அது மாநகராட்சி மைய பகுதியில் அமைந்துள்ளதால் இப்பகுதியில் மின்சாரம், போக்குவரத்து போன்ற சிரமங்கள் உள்ளது. ஆகையால் வடவள்ளியில் இரண்டு மூன்று இடங்கள் கோயிலுக்கு சொந்தமான நிலம் உள்ளது. அந்த நிலத்தை இந்து அறநிலையத்துறையிடமிருந்து வகை மாற்றப்பட்டு அங்கு ஒரு தொழிற்பேட்டை அமைத்தால் பல தொழில் முனைவோர்கள் தொழில் துவங்க முன் வருவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் மாநகராட்சி அதிகம் உள்ள இடங்களில் போதுமான இடவசதி இல்லாமல் தொழில் செய்து வருகின்றனர். அரசு தொழிற்பேட்டை அமைத்தால் கண்டிப்பாக அங்கு அதிகப்படியான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கு அதிகமான தொழில் முனைவோர்களும் வருவார்கள். ஏனென்றால் இன்று சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை மாநகரில்தான் அரசுக்கு வருவாய் ஈட்டி தருகிறது. இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளில் கோவை சென்னை
ஏன் மாண்புமிகு உறுப்பினர், நீங்க இந்த அரசு நிலையத்திற்கு சொந்தமான இடம் இருக்கு, அதை வாங்கி பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்கேன்.
இருங்க, ஒரே வரியில இப்போ முடிச்சிருவேன்.
இல்ல, அதுக்கு அந்த கோயம்புத்தூர்னு தான் எல்லாருக்குமே தெரியும், தொழில் நகரம் நல்லா இருக்கு.
ஒரே வரி,
அந்த வரலாறு இப்ப சொல்ல நேரம் இல்லை, முடிங்க.
ஒரே இதுதான்.
இல்ல அது அதுதான் தெரியுமா எல்லாருக்கும், தொழில் வேலை வாய்ப்பு.
இன்னும் அண்ணா, நான் ஐயா உங்களுக்கு ஈஸியா முடியும். நான் கேள்வி ஈஸியா தானே கேட்கிறேன்.
இல்ல முடிங்க முடிங்க முடிங்க.
பத்து பதினைந்து ஆண்டுகளில் சென்னைக்கு அடுத்தபடியாக ஏன் கோவை தான் தமிழகத்தின் தலைநகராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் அங்கு தொழிற்பேட்டைகள் அதிகமாக இண்டஸ்ட்ரிகள் வந்தால்தான் மக்கள் அங்கு அதிகமாக வாழ்கிறார்கள். ஆகையால் அங்கு ஒரு தொழிற்பேட்டை அமைக்க முன் வருவீர்களா என்று தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கோயிலிடத்திலே தொழில்பேட்டை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஏற்கனவே கரூர் மாவட்டம் கரூர் ஆத்தூர் தொழில்பேட்டை இந்து சமய அறநிலையத்துறை நிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பது மனைகளுடன் அமைக்கப்பட்டு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இது கோயிலுக்கு சொந்தமான நிலம் என்பதால் நீதிமன்ற வழக்கின் காரணமாக தொழில் மனைகளுக்கு தற்போது பட்டா வழங்க முடியாமல் இருக்கிறது. அதனால சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஆலோசித்து சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று பரிசீலனை செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், தங்கள் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இடங்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கருக்கு மேல் இருந்தால் அந்த இடத்தை குறிப்பிட்டால் துறையின் சார்பில் அதை ஆய்வு செய்து அங்கே தொழிற்பேட்டை அமைக்க ஆவணம் செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இருபதுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவர் கூட்டாக சேர்ந்த ஒரு இடத்தை வாங்கி இங்கே தொழில் மனை அமைப்பதற்கு வேண்டிய வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டால் அரசின் சார்பில் பதினைஞ்சு கோடி ரூபாய் மானியத்தில் குடிநீர், சாலை, மின்சாரம் போன்ற வசதிகளெல்லாம் செய்து தொழிற்பேட்டை அமைத்து தரப்படும் என்பதையும் மாண்புமிகு பேரவைத் தலைவராக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.